ம் என்ன இவ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா? ம் நடக்கிற நடைய பாருடா. அக்கா என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? அதுதான்.
நம்பவும் முடி நம்பாம இருக்கவும் முடியல.
ஐயையோ ஐயோ என்னது இந்த ஆள் என்ன இப்படி தண்ணி அடிச்சுட்டு இப்படி வரான்?
நம்ம தலையே சுத்துது.
அக்கா இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஏய் லேடிஸ், எங்கே போகிறீங்க?
ஐயோ என்னது? ஐயோ என்ன வாங்க அக்கா, இப்படி நீங்கள் இந்த சைடு வாங்க, ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க.
என் சந்தேகத்தை தீர்த்து வச்சுட்டு போங்கடி.
ஐயோ
எனக்கு ஒரு சந்தேகம், அதை தீர்த்து வச்சிட்டிங்கன்னா நிம்மதியாக வீடு போய் சேரலாம். இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சோ அப்படி என்னதாயா உனக்கு சந்தேகம் சொல்லியா? நான் தீர்த்து வைக்கிறேன். கையால தீர்த்து வைக்கவா இல்ல காலால தீர்த்து வைக்கவா?
No tension, no tension.
காக்கா போயிடலாம் வாங்கக்கா.
எதுக்கு எதுக்கு போய் கையை காலெல்லாம் தூக்கிக்கிட்டு உடம்பு தாங்காது புள்ள. கரண்ட்டுக்கு கலர் இருக்கு புள்ள. ரெண்டு கண்ணால் பார்த்தா நான் என்ன முட்டா பயலா சொல்லு? மதுரைக்கு போனேன், அங்கே ஒரு பரோட்டா கடையில் பல்பு மஞ்சளாக எரியுது. அருப்புக்கோட்டைக்கு போனேன், அங்கே ஒரு டீ கடையில் பல்பு பச்சையாக பளிச்சின்னு எரியுது. திருநெல்வேலிக்கு போனேன், அங்கே ஒரு அல்வா கடையில் எல்லா கலர்லேயும் பல்பு எரியுது புள்ள. கரண்ட்டுக்கு என்ன தான் கலரு சொல்லு?
இப்ப என்ன கரண்ட்டுக்கு என்ன கலர்னு தெரியணும், அவ்வளவுதானே? வா என் கூட வா.
எங்கடி இருக்கிற?
அடிக்கிறான். ஓ அக்கா, ஓ விழுந்துட்டான் அக்கா, விழுந்துட்டாக்கா, கீழே விழுந்துட்டான்.
கரண்ட்டுக்கு கலரு கருப்பு தான்.
குடிச்சிட்டு ஒரு ஓரமா படுத்து கிடக்காம போற வரவங்களை தொந்தரவு பண்ணல, இனிமே ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் எழுந்திருக்க முடியாது.
ம்
வாக்கா போலாம்.
ம்
ம் ம் ம் ஏண்டா அங்கே நின்ட்ட?
ஊர்ல இருந்து மச்சான் வந்தான்ல, அவங்க மரத்துல காய்ச்ச முருங்காய எனக்கு கொடுத்துட்டு போயிட்டான்.
ம் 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 ம்
முருங்கைக்காய் சாம்பார் தான், முருங்கைக்காய் கூட்டு தான். சும்மா விடுமா? ராத்திரில சும்மாவே விட மாட்டேங்குது.
ம் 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 அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
முனியாண்டி, நீ சீக்கிரத்துல தூங்கிடுவியோ?
ராத்திரி நான் மட்டும் சும்மாவா இருக்கேன்? பூந்து விளையாடிட்டு தானே இருக்கேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
பார்த்தா அப்படி தெரியாது, ஆனால் எனக்கு ஆரோக்கியமான பாடியில்.
இந்த லூசு எதுக்கு இவ பின்னாடி ஓடுறான்? ஒன்றும் புரியலையே. பாடுறா திருப்பி வர்றத. பெரிய மன்மதன் நினைப்பு இவனுக்கு. நீ தான் அவ பின்னாடி போனியே, இப்போ எதுக்குடா என் பின்னாடி வர?
உடம்புல சார்ஜ் கம்மியாயிடுச்சு, அதனால பின்னாடி போய் ரீசார்ஜ் பண்ண போயிட்டு இருந்தேன்.
ஆஹா, போடா நீ உன் சார்ஜும். இவன் ஏன் வண்டியை ஸ்லோ பண்ணுறான்?
ஆ.
ஆ பாவி பயலே, இதுக்கா பில்டப் கொடுத்த? இது உன்ன.
என்னக்கா இன்னைக்கு ரொம்ப கோவமா இருந்தீங்க?
இல்ல சுமதி, அவருக்கு ஒருத்தி கால் பண்ணிருந்தா, அதான் ரொம்ப கோவமா இருந்தேன்.
புருஷனை சந்தேகப்படாதீங்கக்கா, நல்லது இல்ல.
என் புருஷனை பத்தி எனக்கு தான் தெரியும், அவருக்கு சபல புத்தி அதிகம். எங்க கதையே பெரிய கதை. நாங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நாங்க லவ் பண்ணும்போதே கட்டுப்பாட மீறிட்டாரு. அதே மாதிரி வேற பொண்ணை தொற்றுவாரோன்னு பயந்து கட்டுப்பாட வச்சிருக்கேன்.
ரொம்ப கட்டுப்படுத்துங்க, இதே மாதிரி இருங்க.
சரி சரி, உங்க வீட்டுக்காரரை பத்தி
அவர் குடிச்சாலும் தங்கமானவர்.
அக்கா, உங்க வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் தானே வருமானம், ஆனாலும் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களே எப்படி?
அக்கான்னு சொல்லாதீங்க, உங்களை விட எனக்கு அஞ்சு வயசு கம்மி தான்.
சரிடி அம்மா, உன்னோட அஞ்சு வயசு அதிகம்னு எதை வச்சு சொல்ற?
உங்களுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வயசுல பையன் இருக்கான்ல.
எனக்கு பதினஞ்சு வயசுலயே கல்யாணம் ஆயிருச்சு. சரி சரி, அதை விடு. இப்போ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்க?
ம், அதுவா? அதுக்கெல்லாம் காரணம் நான் காலைல எழுஞ்சு கோலம் போடுறேன்ல, அதான்.
காலையில கோலம் போடுறதுனால எப்படி சந்தோஷம் வரும்?
ஆமா, யார் வீட்டில் முதல்ல வாசல் பெருக்கி கோலம் போடுறாங்களோ அவங்க வீட்டில் தான் லக்ஷ்மி வரும். பெரியவங்க சொல்லுவாங்கல்ல.
நிஜமாவா?
ஆமா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ம் சரி சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ம், அக்காவா பொறாம பிடிச்சவ.
ஏங்க ஏங்க, மணி என்ன இருக்கும்? எழுந்திருக்கிறீங்களா? எழுந்துறீங்க எழுந்துறீங்க. ஊ! இப்படி விட்டா சரி வராது. ஏங்க ஏங்க எழுந்துறீங்க.
ம். என்னடி மூன்றரை மணிக்கு இந்நேரத்துக்கு மூஞ்சில தண்ணி அடிச்சு எழுப்புற?
ம் பின்ன நாலு மணிக்கு எல்லாரும் கோலம் போட வந்துருவாங்க. அதுக்குள்ள நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போட வேண்டாமா?
அதுக்கு
நீங்க தானே கோலம் போடணும், மறந்துட்டீங்களா?
சரி சரி வா போலாம்.
நீங்க போங்க, நான் நைட்டி மாத்திக்கிட்டு வரேன். என்னங்க சீக்கிரம் போடுங்க, எல்லாரும் பாக்குறாங்க. ஹாய்.
ஆ.
என்னாச்சு இவருக்கு? ஏன் இப்படி ஓடுறாரு? சூப்பர். ஐயோ, இவரால மானம் போச்சே.
என்ன கடங்காரனா?
இல்லைண்ணே, அவளுங்களுக்கு தான் நம்ம கடங்காரனுங்க.
ஒய்ஃபுக்காக கால் பண்ணுறங்க. ஏன் அவங்க வீட்டில் இல்லையா?
அவ எங்க காணாம போயிட்டானே.
ம், நம்ம வீட்டுக்கு கூப்பிடலாம். ஆனால் என் பொண்டாட்டி ஒரு காப்பி கூட போட்டு தர மாட்டா.
புறா வேலை செஞ்சு கலப்பாக வீட்டுக்கு வரோம். பொம்பளைங்க நல்லா தின்னுப்புட்டு தின்ன சுர ஜீர்ணிக்க நல்லா ஆடுறீங்க. ஆமாம், என்ன இதெல்லாம்?
ம், என்ன ஒரு ஜாலியான வாழ்க்கை. <laughs> இன்றைக்கும் கச்சேரிக்கு ஒத்திக்க போல இருக்கு.
அப்பா இன்னைக்கு மட்டும் நடிக்கல, டெய்லி டெய்லியும் நடந்துட்டே இருப்பா.
ம் ம், ம்.
ஐயோ.
அப்படியே சீக்கிரம் போய் காப்பி போடு.
நானே ஆடி களைப்பா வந்திருக்கேன், நீங்க கடையில போய் குடிச்சுக்கோங்க.
அது சரி, நீ யார் கூட கூட்டணி சேர்ந்துருக்க? அப்புறம் அப்படிதான் சொல்லுவ.